வெஹிக்கிளை தாண்டி ஓடக்கூடாது. எல்லாரும் ஒரு சைடா ஓடுங்க. எல்லாம் கொட கொடன்னு ஓடாதீங்கப்பா. ஏதோ ஒரு side, right or left. Okay sir, எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கலாம் வாங்க. சார் சும்மா ஓடுறீங்க என்ன? வாங்க வாங்க, எல்லாருமே வாங்க சார், வாங்க. பிளாக் டிஷர்ட் வாங்க சார், வாங்க சார். நீங்களும் வாங்க, நீங்க வாங்க, ஜாயின் பண்ணுங்க சார். அட பரவாயில்ல, ஜாயின் பண்ணுங்க சார்.
எல்லாம் ரவுண்ட்ஸ்ல இருக்கிறாங்க. ஏய், ஏய். ஏ, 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 ஏ.
ஓகே, எல்லாரும் அவங்க அவங்களுக்கு பிடிச்ச இடத்துல நீங்க நின்னுக்கலாம். எந்த வெஹிக்கிள் வேணுமோ நீங்க நின்னுக்கலாம். ஓகே, எஸ்,
இங்க பாரு.
ஓகே, எல்லாருமே ரெட்டுக்கு தான் சப்போர்ட் பண்றீங்க. ஓகே சார் எடுப்பாரு. சார் நீங்க ஏதாவது ஒரு கலர் எடுங்க சார். இதுல இருந்து
ஆஹா, ஆப்பு எனக்கு தானா?
ஓபன் பண்ணுங்க சார்.
ஏ, போய் போனு போன் கையில் ஓப்பன் பண்ணு.
ஓகே, ஓபன் பண்ணுங்க. எல்லாரும் ஃபிக்ஸா ஓபன் பண்ணலாம்ல? Yes yes, grey out.
Grey colour out, all out, out.
Okay, yes, song music please. எல்லாருமே வெளில வந்துருங்க. எல்லோ கலர் அடே அடே
கீழே இறங்குடா.
வாங்க, வெளில வா.
போடு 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 ஓடு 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 ஓடு.
அண்ட் ஜாயின் பண்றவங்க ஜாயின் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்ல. பின்னாடி இருக்கவங்க ஜாயின் பண்ணணும்னா நீங்க தாராளமா ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஓடு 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 ஓடு. ஓ, டான்ஸ் டான்ஸ்.
எஸ், நியூவா வந்தவங்க ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஆ, ஆறாருக்கு எங்கே பிடிக்குது அங்கே போங்க. ஆ, ஆடே
என்ன போன வாட்டி கிரே எடுத்தனால யாரும் கிரே போக மாட்டீங்களா? என்னங்க அநியாயம் இது? எடுத்தது நாங்க இல்லைங்க.
யார்ட்டோ ஒரு கொடுத்துங்க, யார்ட்டோ ஒருத்தர் கொடுங்க. ஆ கொடுங்க, அதை எடுத்துங்க.
ஏதாவது ஒரு கலர், ஏதாவது ஒரு பேர். Sorry, again grey. நாங்க எங்க நாங்க எதுவும் பண்ணல.
மறுபடியும் கிரே.
உங்க அப்பார்ட்மெண்ட்ல இருக்க குழந்தைங்க தான் எடுத்தாங்க, நாங்க எதுவும் பண்ணல. ஓகே, எஸ், அப்படியே கிரே கலர் நீங்க அப்படியே வெளில போயிடலாம். ஓகே, எஸ், மியூசிக்.
பெரிய ரவுண்டு, பெரிய ரவுண்டு. போடு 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 போடு.
வாங்க வாங்க. எஸ், நியூவா வரவங்க தாராளமா ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஓடு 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 போட.
மேம் வாங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படியே அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. Yes, join join join.
కుర్చీని మడతపెట్టి, ఆ కుర్చీని మడతపెట్టి.
Yes,
ஓடு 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 ஓடு. ஓடு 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 ஓடு. கிரே கலருக்கு எல்லாம் வராங்க. ஓடு ஓடு ஓடு. அப்படியே இங்கே வர ரெட்டுக்கு, கிரேக்கு, அது ஓடு. இங்கே வர எல்லோக்கு. கடுமையான போட்டியில் இருக்க மாட்டிருக்கே. ஆட்டம் சூடு பிடிச்சிருச்சா அதுக்கு அப்பார்ட்மெண்ட்டில். ஆ, அடுத்து என்ன ஆட்டம்? போச்சு போச்சு போச்சு. என்ன குரூப் வெளியில் போகுது தெரியலையே. One two two.
one second, இனி எடுக்கல. ஓகே, யார் எடுக்கிறீங்க? ஆ சரி, ஓகே, கிரே டீம்ல எடுக்க சொல்லுங்க. ஆ ஓகே
ஏய், மறுபடியும் கிரேவே எடுத்துறாங்கடா.
ஓகே, எஸ், ஓபன் பண்ணி பாருங்க. Open open. Okay, yellow
Yellow out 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 out.
yellow அப்படியே நீங்க வெளில போயிருங்க. எஸ், எல்லோ நீங்க அப்படியே வெளில போயிருங்க. Okay, yes, thank you yellow team, thank you thank you. Okay, yes, music.
Ah, go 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 go. Bus bus bus. ஆடிட்டே போ. ஏ, ஆடிட்டே போ. ஆடு ஆடு. ஏ, ஆட்டம் போடு, ஆட்டம் போடு. ஏய் ஏய்,
புதுசா யாராவது வந்தீங்கன்னா நீங்க அப்படியே இந்த ரவுண்ட்ல ஜாயின் பண்ணிக்கலாம். யார் நியூவா வந்திருக்கீங்களா? நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்ல.
ஓ ஓடு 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 ஓடு.
ஓகே எஸ். ஏ கிரே யாருக்குமே நம்பிக்கை இல்லையா? ஏங்க போன வாட்டி எல்லோ தாங்க போச்சு, ஏங்க கிரேல யாருமே நிக்க மாட்டீங்க?
ரெண்டே பேர் கிரே, மூணு பேர். ஓகே,
ஓகே, கிட்ஸா வேற யாராச்சும் மாறணும்னா கூட நீங்க மாறிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்ல.
ஆ மாறினா மாறிக்கலாம்.
அவ்வளவுதானா?
ஆ
இப்ப எடுத்துக்கலாமா? ஓகே எஸ், எடுத்துடலாம்.
எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க.
கொஞ்சம் சீக்கிரம், மழை வரனால கொஞ்சம் சீக்கிரம்.
சீக்கிரம் குடுறா நீ, இவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறான்.
எஸ், கொஞ்சம் சீக்கிரம். Red red okay, red அப்படியே வெளில போயிருங்க.
Red red red. Oh out out, red out, red team out, red team out.
Okay yes, red அப்படியே வெளில போயிருங்க. Yes, music.
ஓடு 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 ஓடு. ஏங்க
Okay, no no, already விளையாண்டவங்க ஜாயின் பண்ணக்கூடாது. ஓகே எஸ், ஆல்ரெடி விளையாண்டவங்க ஜாயின் பண்ணக்கூடாது. ஓகே எல்லாம்
குலுக்கல் முறையில் ஏமாத்திட்டாங்க உங்களையெல்லாம்.
ஓகே. எஸ்,
ஆ
ரெட்ல எத்தனை பேரு? ஓகே ஃபைன், அவ்வளவுதான்.
எல்லாம் அவுட்டு.
எல்லோ எல்லோ அவுட், அப்படியே கிளம்பிக்கோங்க. எஸ் ஓகே எஸ், பேலன்ஸ் இருக்கவங்க ரவுண்ட்.
ஓடு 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 ஓடு.
எல்லோ டிஷர்ட் வெளில வாங்க. எல்லோ டிஷர்ட் யாரெல்லாம் அவுட்டோ வெளில வந்துருங்க.
எங்கள் அப்பார்ட்மெண்ட்டுடைய ஃபங்க்ஷனு,
அண்ட் அங்க சுத்தி இருக்கவங்க கொஞ்சம் தள்ளி மட்டும் நின்னுக்கிறீங்களா?
ஒரு ஸ்கூட்டர் கம்பெனிக்கு ஒரு ஒரு ஃபங்க்ஷனு.
எஸ் எஸ் ஓகே, இப்போ இப்போ நில்லுங்க.
அதுக்காக எல்லாம் குழந்தைகள இன்னைக்கு சண்டே எல்லாம் என்ஜாய் பண்ணாங்க. ஓ ஓடு ஓடு.
எல்லோல யாராவது நில்லுங்க.
க்ரீனு, சரி ரெட்டு க்ரீனு எல்லோ ஆ எல்லாம் நின்ட்டாங்க, எடுக்கிறாங்க.
ஓகே, எல்லோல நின்னுட்டீங்களா? ஓகே எஸ், ரெடியா? ஓகே,
ஆ எல்லாம் அவுட்டு, எல்லாம் அவுட்டு, ஓடி போயிரு.
எல்லோ நீங்க அப்படியே வெளில போய்க்கோங்க. Okay,
எல்லாம் இருறா, அதுக்குள்ள ரெட் yellow எல்லாம் out.
yellow yellow yes, balance. Okay, நீங்க எல்லாரும் ஓகே ரவுண்ட் பண்ணலாம்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ. இவ்வளோதான். ரெண்டு நாலு ஆறு எட்டு பேர் தான் இருக்கா. ரெட் ரெட்டில் ஒரு ஆள், இந்த பக்கம் ஒரு ஆள், இந்த பக்கம் நாலு பேர்.
இந்த சைடு நீங்க ஒருத்தர், அந்த சைடு நாலு பேர். ஓகே ப்ரோ, எடுத்துடலாம்.
கொத்தா காணாம போயிடுவாங்களோ? ஏ எல்லாம் தான் எடுக்கிறாங்களாமாடா. ஐயோ ஐயோ, நம்பிக்கையோடு இருக்கிறேன்.
கிரே. ஓகே, எஸ், மியூசிக்.
கிரே கடைசியில் இந்த ஆறு பேர் பண்ணுற அக்கிரமத்தை பார்க்க ஏழு பேர். இது ஒரு வாள் பாரு. ஏய் ஓடு ஓடு ஓடு. ஆ
நல்லா ரவுண்ட் அடிக்கலாமே, நல்லா ஓடலாமே.
ஓடு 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 ஓடு.
ஓகே ஃபைன், சூப்பர்.
கிரீனுக்கு ஒரு ஆள், ரெட்டுக்கு மூணு பேர், எல்லோவுக்கு ரெண்டு.
ஷேரா? ஓகே, எஸ், ஓகே ப்ரோ, எடுத்துடலாம். Grey.
Grey out,
Okay, yes, music.
ஒரு ஆள் அவுட்டு, வந்து out, yellow out.
Yellow out.
பாத்தியா, நான் தான் அவனை காப்பாற்றியிருக்கேன்.
Okay, yes, last three members, three vehicle. Okay, yes, music.
Out பண்ண அவ்வளோ சந்தோஷம் தான்.
Yellow out.
எல்லாம் out.
Okay, yes yes, போயிடலாம். திரும்பி ஒரு வாட்டி ஓடுங்க. நோ, அப்படிலாம் கிடையாது.
எல்லோ எல்லோ வந்தால் மறுபடியும் எடுத்துக்கலாம்.
எஸ்,
ஓடு.
எல்லோ சனா திரும்ப ஓடுங்க.
இல்லை ஓடணும், அப்படியே ஒரு இது எடுத்துருமா.
எஸ், நோ நோ நோ, திரும்ப ஓடுங்க.
அப்போ அந்த எல்லோ சீட்டை
எங்க எங்க வாங்க சார், வாங்க சார். அர்ஷத் ஆக்சுவலி இதான் ரெண்டாவது சாக்லேட்டு. ஆமா, ஓகே, இங்கே நில்லுங்க, வெயிட் பண்ணுங்க. எஸ் சார், நீங்க ட்ரை பண்ணலாம்.
இவங்க ரெண்டு பேர் தான் வின்னரு இன்னைக்கு விளையாட்டில்.
ஸோ அகைன் டெஸ்ட் ட்ரைவ் போறவங்களுக்கு கண்டிப்பா கிஃப்ட்ஸ் இருக்கு. ஸோ நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதோட Experience நீங்க ஷேர் பண்ணலாம்.
ஓகே, thank you, bye. கைகாட்டு.
எஸ்.
ஓகே, போங்க, வெளியிலே போங்க. ஏ வரேன்னு சார். ஆடுற நீ, ஆடுற சுத்துறா நீ. ஆ அப்படித்தான் அது. நான் அடுக்கண்டா உன்னை வீடியோ, நீ ஆடுறா சுத்துறா, அவ்வளோதானா? ஏய் ஏய் பார்த்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பயந்துக்கா பண்ணு. ஐயோ ஏ தள்ளி அடிச்சு போட போறேன். தங்கா தள்ளிக்கா. ஏய் தள்ளி வா, கூச்சப்படுறான். சுத்து ஸ்பீடா. ஓ ஸ்பீடா சுத்த அடிபட்டு. வேண்டாம் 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 வேண்டாம். ஓ ஓ ஓ ஆ கலக்கிட்டடா கலக்கிட்டடா. வாவ், இப்படியெல்லாம் சுத்துறான். ஏ பெரிய ஆள்றா நீ. ஃபஸ்ட்டு ஒன்றும் தெரியாத நாட்டு இருந்தான். சிலம்பு மண்ணன் ஆயிடுவான் நாட்டுக்கு.
ஓ, இங்கே பாரு, இங்கே பாரு, பயங்கர சுத்துறான் பாரு. அட்டா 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 அட்டா, இவ்வளோதான் ஸ்பீடா? உன்னோட திறமையெல்லாம் காட்டுறா. அட்டி அப்படி போடுறா அப்படி. நீ என்னை பார்க்காத. இந்த வண்டி விளம்பரத்துக்கு தான் வந்திருக்காங்க. அவங்க ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. விசாரணை கமிஷன் நடக்குது.
ப்ளஸ் பிக்கப் நல்லா இருக்குது. ஒரு செவன்ட்டி எயிட்டி வரைக்கும் தாராளமாகவே போகலாம். நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. சீட்டிங் எல்லாமே கம்ஃபர்டபுளாக இருக்குது. லைட்டிங் எல்லாமே நல்லா இருக்குது. So all in all good. Thank you.
Yes, thank you sir, thank you so much. Okay, yes sir, please sir, உங்க நேம்?
நாகராஜுங்க.
ஓகே சார், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
நான் இங்கே வந்து மெர்ச்சன்டைசிங் மேனேஜராக இருக்கேன்.
ஓகே சார், ஸோ நீங்க வந்து ரிவர் இண்டி வெஹிக்கிள் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தீங்களா சார்? அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு சார்?
சூப்பராக இருந்துச்சுங்க. ஆக்சுவலாக இண்டி ரிவர் பைக் ஓட்டி பார்த்தேங்க. ஆக்சுவலாக எனக்கு இவி தான் ஃபஸ்ட் டைம் பைக் ஓட்டுறேன். So I feel very comfortable with pickup, braking, balancing எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸோ இன் ஃபியூச்சரில் வாங்குற மாதிரி இருந்தால் ப்ரிஃபர் பண்ணுவேங்க.
பாடுறா. ஆ, அப்படியே நிறுத்துமா, அப்படியே நிறுத்துமா. அப்படி அடுத்தாச்சு அடுத்தாச்சு அடுத்தாச்சு. இங்கே வாங்க, வெளிச்சம் நல்லா இருக்கு.